Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சின்ன வெங்காய காரக்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த குழம்பு நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா போதுங்க. வெளியிலே வச்சாலே 5-6 நாள் கெட்டு போகாது. அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இதை வந்து நல்லா ஒரு சுட சுட சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ஊத்தப்பம் மாதிரி தோசை ஊற்றி அதை தொட்டு சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த சின்ன வெங்காய காரக்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்காக நல்லெண்ணெய் ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். காரக்குழம்பு புளிக்குழம்புனாலே கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டாதாங்க நல்லாயிருக்கும். இதை தாளிக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இதுலேயே மிளகும் சேர்த்துக்க போகிறோம். முழு மிளகா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 12 மிளகு சேர்த்தா போதும். இப்போ போட்டிருக்க சாமான்கள் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு 25லேருந்து 30 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறேங்க. கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கட்டி பூண்டு, அதாவது ஒரு 15லேருந்து 20 பல்லு பூண்டு முழுசாகவே சேர்த்துக்கோங்க, நறுக்கெல்லாம் வேண்டாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி விடுங்க, செவக்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அந்த பூண்டோட நிறம் லைட்டாக மாறி இருக்கு, வெங்காயமும் நல்லா பதமாக வெந்து வந்திருக்குது. இப்போ இந்த சமயத்தில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம்னு பார்த்தீங்கன்னா நான் இந்த சைஸில் ஒரு தக்காளி எடுத்து அதில் இருக்கிற நடுவில் கெட்டி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துடணும். எடுத்துட்டு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்குறப்ப குழம்பு உங்களுக்கு நல்லா கெட்டியாக கிடைக்கும். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த குழம்புக்கு தேவையான மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா தனியாக அரைச்ச மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா சீரக பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். அடுத்ததாக இந்த குழம்பு நல்லா கெட்டிப்பட்டு வர்றதுக்காக இதில் குழம்பு தூள் சேர்த்துக்க போகிறேன். 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு தூள் இல்லாத பட்சத்தில் நீங்கள் சாம்பார் பொடி கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இது ரெண்டோட ரெசிபியுமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிதமான தீயிலேயே வதக்கி விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாலாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய வந்துருச்சு. இந்த சமயத்தில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன எலும்புச்சம்பள அளவுக்கு புளி எடுத்து கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சி வச்சுருக்கிறேங்க. இப்போ புளி தண்ணியோட அளவு கிட்டத்தட்ட 1 கப் அளவுக்கு நல்லா கெட்டியாக சேர்த்துருக்கிறேன். பட் இன்னுமே கொஞ்சம் தண்ணி ஊற்றினா தான் சரியாக வரும். அதனால் ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு. இப்போ இதில் இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துருக்கிறேன். கல் உப்பு அப்படின்னா 1.25 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துட்டு செக் பண்ணி பாருங்கள், உப்பு புளிப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு. இப்போ நம்ம போட்டிருக்கிற அளவு எல்லாமே சரியாக இருக்குது. ஸோ இது நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் ஆகுங்க. இது நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கு. மூடிலாம் வைக்கக்கூடாது, திறந்தே வச்சு நிதானமாக வேக விடுங்க. இந்த கன்சிஸ்டன்சி வந்தால் போதும். போட்டிருக்கிற வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக வந்து வெல்லம் கட்டி சேர்த்துக்கிறேன். இது போடுறதுனால சுவையை உங்களுக்கு அதிகப்படுத்தும். இதனால உங்களுக்கு இனிக்காதுங்க. எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி காட்டுறதுக்காக தான் போடுறோம். கூடவே நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய் ஒரு 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் மேலாக்கில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றுறப்பையும் அந்த சூடு குறைஞ்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா கறந்து இந்த வெல்லம் மட்டும் கரையட்டும். ஒரு 2-3 நிமிஷம் விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சு எண்ணெய் தெரிஞ்சு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இரும்பு சட்டியில் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறனால இதை உடனே பாத்திரத்தை மாற்றி வச்சுருங்க. இதே பாத்திரத்திலே வைக்கக்கூடாது. இன்னுமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தக தகன்னு சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த சின்ன வெங்காய காரக்குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.